வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். சீனாவில் ரகசியமாக போர் ட்ரோன்களை உருவாக்கி வரும் ரஷ்யா. லெபனானின் இஸ்ரேல் எல்லையில் அறுநூறு இந்திய ராணுவ வீரர்கள் குவிப்பு. மேற்கு நாடுகளால் அச்சுறுத்தல், அணு ஆயுதங்களை பயன்படுத்த பரிசீலிக்கும் புடின் பகிரங்க எச்சரிக்கை. நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பரிசோதித்த சீனா. எனது கொலை முயற்சிக்கு காரணம் ஈரான், ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டு. ரஷ்யா சீனாவில் ரகசியமாக போர் ட்ரோன்களை உருவாக்கி வருவதாக ராய்டர்ஸ் வெளியிட்டுள்ள பிரத்யேக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதத்தில் உக்ரைனை ரஷ்யா ஆக்கிரமித்ததை அடுத்து ட்ரோன்கள் இருதரப்பிலும் போர் நடவடிக்கைகளின் முக்கிய அம்சமாக மாறியுள்ளன. குறிப்பாக உக்ரைன் சமீபத்தில் ட்ரோன்களை ரஷ்யாவின் உள்நாட்டு பகுதிகளை தாக்குவதற்காக பயன்படுத்தி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் ரஷ்யாவுக்கு ட்ரோன் பாகங்கள் மற்றும் போர் சார்ந்த பொருட்களை வழங்கியதாக கூறி சில சீன நிறுவனங்களுக்கு தடை விதித்தது. இருப்பினும் சீனா முழுமையாக ட்ரோன்களை உருவாக்கி ரஷ்யாவுக்கு வழங்குவதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதுவே முதல் முறை. ராய்டர்ஸ் ஆய்வு செய்த ஆவணங்களிலும் ஒரு ஐரோப்பிய உளவுத்துறை அமைப்பின் மூலங்களின் தகவல்களிலும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஐஇஎம் செட் குஃபோல் என்ற ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் சீனாவில் இயங்கி வருவதாக ஒரு ஆவணம் தெரிவிக்கிறது. குஃபோல் நிறுவனம் சீன நிபுணர்களின் வடிவமைப்புகளை கொண்டு புதிய மாடலான ஹர்ஃபியா த்ரீ போர் ட்ரோனை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த ட்ரோன்கள் சீனாவின் ஒரு தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு ரஷ்யாவின் சிறப்பு ராணுவ நடவடிக்கை என்ற பெயரில் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட உள்ளது. ஹர்ஃபியா த்ரீ ட்ரோன் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கக்கூடியதாகவும் நூற்றி பத்து பவுன்சுகளில் வெடிகுண்டுகளை தாங்கக்கூடியதாகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இது இப்போது ரஷ்யா பயன்படுத்தி வரும் ட்ரோன்களை விட கூடிய அளவிலும் அதிக எடையை தாங்கக்கூடியதாகவும் உள்ளது. இந்த ட்ரோன்கள் உட்பட ஹர்ஃபியா த்ரீ ரஷ்யாவில் மேலும் சோதனை செய்யப்படுவதற்காக அனுப்பப்பட்டுள்ளன. சீனாவின் சில ட்ரோன் நிபுணர்கள் இந்த சோதனைகளில் பங்கேற்க உள்ளனர். அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கினாலும் அவை ரஷ்யா மீது நேரடி தாக்குதல்களை நடத்துவதற்காக பயன்படுத்தக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளுடன் வழங்கப்படுகின்றன. எனினும் ரஷ்யாவுக்கு சீனாவிலிருந்து ஆயுதங்கள் வந்தால் இது உக்ரைனுக்கு நேரடியான அச்சுறுத்தலாகும் என உளவுத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இருப்பினும் சீன அரசு ரஷ்யாவுக்கு போர் உபகரணங்களை அனுப்புவதை கடுமையாக மறுத்துள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான போர் அங்கு மோசமான நிலைமைக்கு வழிவகுத்துள்ளது.
எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்ற சூழ்நிலை உள்ளது. அங்கு இந்திய ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். ஐநா அமைதி காக்கும் பணியில் பணியாற்றும் அறுநூறுக்கும் மேற்பட்ட இந்திய வீரர்கள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளனர். லெபனானில் அண்மையில் பேஜர்கள் மற்றும் வாக்கிடாக்கி குண்டுவெடிப்புகளில் பலர் கொல்லப்பட்டதிலிருந்து லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் போரின் விளிம்பில் உள்ளன. இத்தகைய வெப்பமான காலநிலையில் சுமார் அறுநூறு இந்திய வீரர்கள் எல்லையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் லெபனானின் எல்லையில் உள்ள ஃப்ளூ லைனில் இந்திய வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையின் ஒரு பகுதியாக நமது இந்திய வீரர்கள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்டுவதும் வன்முறையை தடுப்பதும் இந்த படையின் நோக்கமாகும். இங்கு இந்திய சிப்பாய்கள் நேரடியாக போரில் ஈடுபடவில்லை. ஆனால் இங்கு அவர்கள் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதிலும் ஆத்திரமூட்டல்களை தடுப்பதிலும் கவனம் செலுத்துகின்றனர். குறிப்பாக அங்கிருக்கும் ஐநா பணியாளர்களை பாதுகாப்பதும் அமைதி காக்கும் நடவடிக்கைகள் வலிமையாக நடைபெறுவதை உறுதி செய்வதும் அவர்களின் முதன்மையான பொறுப்பாகும். எல்லையில் வன்முறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதும் அவர்களின் பொறுப்பு. ஹிஸ்புல்லா பயன்படுத்திய பேஜர் மற்றும் வாக்கிடாக்கி என்ற மின்சார சாதனம் ஒன்றின் பின் ஒன்றாக வெடித்ததை அடுத்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக லெபனான் முழுவதும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நடத்திய தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. மேற்கு நாடுகள் அங்கம் வகிக்கும் நேட்டோ கூட்டமைப்பில் சேர உக்ரைன் முயற்சித்ததால் தங்களுக்கு ஆபத்து என கூறி ரஷ்யா இந்த போரை துவங்கியது. ரஷ்யா பக்கம் வடகொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் இருக்கின்றன. போரில் உக்ரைனுக்கு பக்கபலமாக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஆயுத மற்றும் பொருளாதார ரீதியாக உக்ரைனுக்கு உதவி வருகிறது. உக்ரைனுக்கு பிரிட்டன் ஸ்டார்ம் ஷேடோ என்ற அதிநவீன ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. இது ரஷ்யா மீது உக்ரைன் பயன்படுத்தும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு புடின் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த ஒட்டுமொத்த போரானது எந்த நேரமும் மூன்றாம் உலகப் போருக்கு இட்டுச் செல்லும் என நிலவி வரும் அச்சத்துக்கு மேலும் வலுச்சேர்க்கும் வகையில் ரஷ்ய அதிபர் புடின் முடிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இன்று தொலைக்காட்சி வாயிலாக பேசிய புடின், அதிகரித்து வரும் சர்வதேச பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக ரஷ்யாவின் அணு ஆயுதங்கள் பயன்பாடு பயன்படுத்தாமல் இருப்பது உள்ளிட்ட கொள்கைகளில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டியுள்ளது. சர்வதேச ராணுவ மற்றும் அரசியல் சூழல் தொடர்ச்சியாக மாறி வருகிறது. அதற்கு ஏற்ற முடிவுகளை நாம் எடுத்தாக வேண்டும். நமக்கும் நமது நேச நாடுகளுக்கும் உருவாகியுள்ள புதிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்ய ராணுவ தளபதிகளுடனான கூட்டத்துக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடுகள் உக்ரைனுக்கு உதவி வருவதனால் உக்ரைன் ரஷ்யாவை எதிர்ப்பது என்பது உக்ரைன் வழியாக அதற்கு உதவும். அணு ஆயுத நேரடியாக ரஷ்யாவை எதிர்ப்பதாக கருதப்படும். எனவே தாங்களும் தங்களின் அணு ஆயுதங்களை உபயோகிக்கும் நிர்பந்தம் ஏற்படலாம் என்ற வகையில் புடின் பேசியுள்ளது மேற்கத்திய நாடுகளிடையே கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உலகில் உள்ள மொத்த அணு ஆயுதங்களில் எட்டு தொடக்கம் பூஜ்ஜியம் சதவீதம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம் உள்ளன. ரஷ்யாவிடம் மட்டுமே ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு அணு ஆயுதங்கள் உள்ளன. இதில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு அணு ஆயுதங்கள் ஏவுகணைகளில் பொருத்தப்பட்டு முக்கிய இடங்களில் எந்த நேரமும் தாக்குதலுக்கு தயார் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது.
கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை சீனா நேற்று வெற்றிகரமாக சோதித்தது. இந்த ஏவுகணையில் போலி ஆயுதம் பொருத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. பிபிசி தகவல் படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுக்கு பின்னர் சீனா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பசிபிக் பெருங்கடலில் சோதிப்பது இதுவே முதல் தடவையாகும். இந்த ஏவுகணை உள்ளூர் நேரப்படி நேற்று காலை எட்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு ஏவப்பட்டது. இந்த ஏவுகணை கடலில் தரையிறங்க வேண்டிய இடத்தில் விழுந்ததாக சீன பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது சீனாவின் வருடாந்திர பயிற்சியின் ஒரு பகுதியாகும். இருப்பினும் இந்த ஏவுகணையின் சிறப்பு மற்றும் அது ஏவப்படும் இடம் குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இந்த ஏவுகணை சோதனை குறித்து சுற்றியுள்ள நாடுகளுக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சீனாவின் அரசு ஊடகமான சிங்குவா தெரிவித்துள்ளது. ஆனால் இதை ஜப்பான் மறுத்துள்ளது. இதுவரை சீனா தனது ஐசிபி ஏவுகணைகளை நாட்டுக்குள் சோதித்து வருகிறது. இப்போது வரை அவை சின்ஜியாங் பிராந்தியத்தின் தக்லமாக்கான் பாலைவனங்களில் நிகழ்த்தப்பட்டன. சீனா எந்த ஒரு நாட்டையும் குறிவைத்து இந்த சோதனையானது நடத்தப்படவில்லை என கூறியுள்ளது. இருப்பினும் ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் தைவானுடனான பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த சோதனை முக்கியமானதாக கருதப்படுகிறது. சீனா கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாதம் சர்வதேச கடற்பரப்பில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை சோதித்தது. பின்னர் பசிபிக் பெருங்கடலில் ஒன்பதாயிரத்து எழுபது கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கியது. இந்த சோதனையில் பதினெட்டு சீன கடற்படை கப்பல்கள் பங்கேற்றன. இது இன்று வரை சீனாவின் மிக பாரிய கடற்படை நடவடிக்கைகள் ஒன்றாக கருதப்படுகிறது. சீனா அருகே பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சீனா சோதனை செய்த ஏவுகணை குறித்து வெளியிடப்படவில்லை. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சீன மக்கள் குடியரசின் எழுபது ஆண்டுகளை நிறைவு செய்த அணிவகுப்பின் போது டி எஃப் நாற்பத்தி ஒன்று ஐசிபிஎம் காட்டப்பட்டது. இது சீனாவின் புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளில் ஒன்றாகும். இந்த ஏவுகணையின் வரம்பு பன்னிராயிரம் முதல் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் பாயும். முன்னதாக சீனா ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அணுசக்தி திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதித்தது. ஆனால் சீனாவின் இந்த சோதனை ஏவுகணை அதன் இலக்கை ஊடுருவ முடியவில்லை. இந்த ஏவுகணை இலக்கிலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர். இந்த சோதனையை சீனா முற்றிலும் ரகசியமாக வைத்திருந்தது. ஹைப்பர்சோனிக் காரணமாக அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பால் ஏவுகணையை கண்டறிய முடியவில்லை. சோதனை தோல்வியடைந்தாலும் அது அமெரிக்காவின் கவலையை அதிகரித்தது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் டிராகனிடம் ஆயிரம் அணு ஆயுதங்கள் இருக்கும். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் நீண்ட தூரத்தில் பன்னிரண்டு முதல் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் ரேடாரில் அவற்றை கண்காணிப்பதும் எளிதல்ல. மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தரவுகளின்படி சீனாவிடம் தற்போது ஐநூறு அணு ஆயுதங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஆயிரமாக அதிகரிக்கலாம். ஈரானிடமிருந்து தனது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாக அமெரிக்க குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் நேற்று தெரிவித்தார். டொனால்டு ட்ரம்பை கொல்ல ஈரானில் முயற்சி நடப்பதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்ததாக அவரது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார குழு கூறியதை அடுத்து ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். சமூக ஊடக தளத்தில் ஒரு குறிப்பை வெளியிட்ட ட்ரம்ப், ஈரானிலிருந்து தனது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் அமெரிக்க ராணுவம் எச்சரிக்கையாகவும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் ஈரான் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஆனால் அவை தோல்வியடைந்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். அதேபோன்று தனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்க ஈரான் எதிர்காலத்தில் மீண்டும் முயற்சிக்கும் என ட்ரம்ப் கூறினார். அமெரிக்க தேசிய புலனாய்வு சேவையின் இயக்குநர் ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரானின் உண்மையான மற்றும் குறிப்பிட்ட அச்சுறுத்தல்கள் குறித்து ட்ரம்பிடம் தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவை சீர்குலைத்து குழப்பமான சூழ்நிலையை உருவாக்குவது ஈரானின் நம்பிக்கை என ட்ரம்ப் ஜனாதிபதி பிரச்சாரத்தின் தகவல் தொடர்பு இயக்குநர் ஸ்ரீபென் சாங் கூறினார். சாங் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி புலனாய்வு அதிகாரிகள் ஈரானின் அச்சுறுத்தல்களை அறிந்துள்ளனர் மற்றும் ட்ரம்பை பாதுகாக்கவும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை உறுதிப்படுத்தவும் பணியாற்றி வருகின்றனர். ஏற்கனவே இரண்டு முறை ட்ரம்ப் மீது கொலை முயற்சி தாக்குதல் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.